இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தை. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். இரு கண் உடையவராய் எரி நரகில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை விட நம்முடைய மறு உலக வாழ்க்கையில் அக்கறையுள்ள கடவுளாக நம் கடவுள் இருக்கிறார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. நம் ஆண்டவர் இயேசுவும் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை விட நம்முடைய மறு உலக வாழ்க்கையில் அக்கறை உள்ள ஆண்டவராக இருக்கிறார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. நாம் பாவத்தில் விழ காரணமாக இருக்கும் இந்த கண்களை வைத்துக் கொண்டு பாவ வாழ்க்கை வாழ்ந்து இரு கண்களோடு நரகத்திற்கு செல்வதை விட கண்களே இல்லாமல் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்வது நல்லது என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அர்த்தம் என்ன? நாம் ஒவ்வொருவருமே நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும், அதை இழந்துவிடக் கூடாது என்றுதான் ஆண்டவர் இயேசு இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள எந்த உறுப்புகள் தடையாக இருக்கிறதோ அந்த உறுப்புகளை நாம் கட்டுப்படுத்தி வாழ வேண்டும். அந்த உறுப்புகளை நாம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து வாழ வேண்டும். அந்த உறுப்புகளுக்கு நாம் அடிமையாகி பாவ வாழ்க்கை வாழ்ந்து நரகத்திற்கு செல்லக்கூடாது. மாறாக நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள எந்த உடல் உறுப்புகள் நமக்கு தடையாக இருக்கிறதோ அந்த உடல் உறுப்புகளை தூய ஆவியின் துணை கொண்டு கட்டுப்படுத்தி வாழ்ந்து நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக ஆண்டவர் இயேசு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஏவாள், தாவீது அரசர், சாலமோன் அரசர் பாவத்தில் விழ காரணமாக இருந்தது இந்த கண்கள் தான் என்று தெளிவாக இறை வார்த்தைகள் நமக்கு எடுத்து சொல்லுகின்றன. நாம் பார்க்கிற தொலைக்காட்சியாக இருக்கலாம், கைபேசியாக இருக்கலாம், மடி கணனியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இவைகள் வழியாக நாம் பார்க்கிற சினிமாக்கள், சீரியல்களில் வருகிற தீமையான இச்சைக்குரிய காட்சிகள் நம் கண்கள் வழியாகத்தான் நம் இதயத்திற்குள் சென்று அங்கு பாவமாக உருவெடுத்து நம்மை பாவத்தில் விழச் செய்து நம்மை தீட்டுப்படுத்துகிறது, நம்மை கரைப்படுத்துகிறது என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே தான் இயேசு சொல்லுகிறார், உங்களை பாவத்தில் விழச் செய்கிற உறுப்புகளை தூய ஆவின் துணையோடு நீங்கள் கட்டுப்படுத்தி வாழ முயற்சி செய்யுங்கள், அப்பொழுது நீங்கள் நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ள முடியும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். நாம் சாலையில் செல்லும் போது சாலையின் இரு பக்கமும் ஒட்டப்பட்டிருக்கிற ஆபாசமான சினிமா காட்சிகள் இந்த கண்கள் வழியாகத்தானே இதயத்திற்குள் சென்று அங்கு பாவமாக உருவெடுத்து நம்மை பாவத்தில் விழச் செய்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 28ஆம் இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசு தெளிவாக சொல்லுவார், ஒரு பெண்ணை நாம் இச்சையோடு நோக்கும் போது நாம் உள்ளத்தில் விபச்சாரம் செய்கிறோம் என்று சொல்லுவார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று இந்த கண்கள் வழியாகத்தான் அநேக தீமையான இச்சைக்குரிய காரியங்கள் நம் இதயத்திற்குள் சென்று அங்கு பாவமாக உருவெடுத்து நம்மை பாவத்தில் விழச் செய்து நம்மை கரைப்படுத்துகிறது. நிலை வாழ்வை நாம் அடைய முடியாதபடி நம்மை தடை செய்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தவ நாட்களில் மனம் மாறி முழு இதயத்தோடு கடவுளை நோக்கி திரும்பிய நாம் நம் கண்களை கட்டுப்படுத்தி வாழும் போதுதான் கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும் என்று இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆத்துமாவுக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய எதை வேண்டுமானாலும் நாம் பார்க்கலாம். ஆனால் நம்முடைய ஆத்துமாவுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு காரியத்தை கூட நாம் பார்க்க கூடாது என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தவ நாட்களில் மனம் மாறி முழு இதயத்தோடு கடவுளை நோக்கி திரும்பிய நாம் நம்முடைய கண்களை கட்டுப்படுத்தி வாழ்வோம். நம்முடைய கண்கள் நம் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும்படியாக வாழ்வோம். அப்பொழுது எந்த தீமையான காரியமும் இச்சைக்குரிய காரியமும் நம் கண்கள் வழியாக நம் இதயத்திற்குள் செல்லாததால் நம் இதயம் தூய்மையான இதயமாக இருக்கும். நம்முடைய இதயம் பரிசுத்தமான இதயமாக இருக்கும். அப்பொழுது நம் இதயத்திலிருந்து வருகிற எல்லா எண்ணங்களும் தூய்மையான பரிசுத்தமான எண்ணங்களாக இருப்பதால் நம் செயல்களும் தூய்மையாக இருக்கும், பரிசுத்தமாக இருக்கும். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் பரிசாக தருவார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வரப்போகிற நாட்களில் நம் கண்களை கட்டுப்படுத்தி இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள தடையாக இருக்கிற உறுப்புகளை நாங்கள் கட்டுப்படுத்தி வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, இந்த தவ நாட்களில் மனம் மாறி முழு இதயத்தோடு உம்மை நோக்கி திரும்பிய நாங்கள் எங்கள் இதயத்தில் வாசம் செய்கிற தூய ஆவியின் துணையோடு எங்கள் உடல் உறுப்புகளை கட்டுப்படுத்தி இந்த உலகில் உமக்கு உகந்த நறு மனம் வீசும் மலர்களாக நாங்கள் செழிக்கும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.